முடியாய் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையிலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் மாம்சத்தில் பிறந்தார், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் மாம்சத்தில் வெளிப்படணும்? ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், சகலத்தையும் உண்டாக்கினவர். அவர் ஏன் மாம்சத்தில் இந்த பூமியில வந்து வெளிப்பட வேண்டும் என்றால், ஒருவேளை நாம் வரலாற்றை உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டின் காலத்திற்கும் புதிய ஏற்பாட்டின் காலத்திற்கும் கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூறு ஆண்டுகள் ஒரு சத்தமும் என்ன செய்யலையா, பிறக்கவில்லை. தீர்க்க தரிசன சத்தம் இல்லை, ஜனங்களோடு கூட பேசுகின்ற ஆ, தேவ மனிதர்கள் இல்லை. அதனாலே ஜனங்கள் தங்கள் இஷ்டம் போல என்ன செய்தார்கள், வாழ்ந்தார்கள். அதாவது வேதத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது மனம் போன போக்கில் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் எதற்காக ஜனங்களை ஏற்படுத்தினாரோ அதை மறந்து, ஒருவேளை நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது ஜனங்கள் சீர்கெட்டு போயிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஜனங்களின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது. எனவே இந்த உலகத்தை உண்டாக்கினவர், எல்லாரையும் படைத்தவர், எல்லாவற்றையும் படைத்தவர். இந்த ஜனங்கள் சீர்கெட்டு போன பொழுது தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்குள் என்ன செய்தாரா, அனுப்பினார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் இல்லையா? ஒருவேளை அவர் அங்கே இருந்திருக்கலாம். ஆனா நமக்கு ஒரு மீட்பு வரும்படியாய், நமக்கு ஒரு ரட்சிப்பு வரும்படியாய், ஒருவேளை நான் பரிசுத்தமாய் வாழும்படியாய் பரிசுத்தமான தெய்வம் இந்த பூமிக்கு இயேசு பாலனா என்ன செய்தாரா, இறங்கி வந்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த இயேசுவை குறித்து யோவான் அறிமுகப்படுத்துகிற பொழுது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்துகிறார். அப்போ எல்லாவற்றையும் படைத்தவர், எல்லாவற்றையும் உருவாக்கினவர், மனுக்குலத்தை உண்டாக்கினவர், மனுக்குலம் தேவனற்று வாழ்ந்தபடியினாலே தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்குள்ளே என்ன செய்தாரா, அனுப்பினார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு என்ன செய்ததாம்? வெளிப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தம். அப்போ கெட்டுப்போன மனுக்குலத்தை தம்மண்டை திருப்பிக் கொள்ளும்படியாய் அல்லது அவர்களுக்கு ஒரு மறு வாழ்வு, புது வாழ்வு கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய தேவன் மனுஷ உருவாகி இந்த பூலோகத்திலே வந்து வெளிப்பட்டார். அவரை நாம் மெய்யாகவே உண்மையாகவே அவரை ஏற்றுக்கொள்வோமே என்றால் நாம் பிழைத்துக் கொள்ளுகிறவர்களாக இருப்போம் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பிழைத்துக் கொள்ளுதல் என்பது இந்த உலகத்திலும் சரி, ஒருவேளை இந்த உலகத்திற்கு பின்பதாக இரண்டாம் வருகையிலும் ஒருவேளை அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழுகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. எங்க எங்கே ஏற்பட்டா எனக்கு என்ன? நாங்க அவ்வளவு ஆ லீடிங்ஸ்லாம் இருப்போம்னா நாங்கள் இங்கே டிடிடிஎஸ் ஸ்கூல்லையே ஒர்க் பண்ணுவோம், we will be there அப்படின்ன மாதிரி இருக்குது இல்லையா? அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அங்கே குடியிருக்கிறவங்களாம் யாருன்னா நம்மளை மாதிரி மக்கள்லாம் கிடையாது. பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரும் பெரும் பணக்காரர்கள். குறிப்பாக ஹாலிவுட்னு சொல்லுவாங்களா, பாலிவுட்னு சொல்லுவாங்களா? ஹாலிவுட்டா? சரி, நமக்கு அது தெரியல. ஹாலிவுட் அப்படின்ற ரேஞ்சில் உள்ள பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகள் வாழ்ந்த இடம். அங்கே சிலர் சொல்லுகிறார்கள் வானத்திலிருந்து தீ விழுந்துச்சுங்க, நம்ம பார்க்கல. ஆனால் சிலர் காற்றிலே என்ன செய்தது வந்தது என்று சொல்லுகிறார்கள். எப்படியோ மிகப்பெரிய தீ விபத்து நடந்தது, அநேகர் மரித்து போனார்கள். கிட்டத்தட்ட எல்லா வீடுகளும் எரிந்து சாம்பலாயிற்று. படத்தை பார்த்துருப்பீங்க இல்லையா? படத்தை பார்த்துருப்பீங்க. நீங்கள் மேப்பை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு மட்டும் எரியாமல் என்ன செய்யுது இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை சொன்னாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் நடுத்தருவுக்கு என்ன செஞ்சிட்டான், வந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை இந்த உலக வாழ்க்கை ஒரு நிரந்தரம் அல்ல. இதிலே நாம் பரிசுத்தமாய் வாழுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? பார்த்துக் கொள்கிறார். அந்த ஒரே ஒரு வீடு எரியாமல் இருந்தது. அந்த மனிதனிடத்திலே பேட்டி காண்கிறார்கள். அவர் அழுது கொண்டே சொன்னார், மற்ற வீடுலாம் ஏன் எரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல, நான் ஆண்டவர் கிருபையாய் என்னை என்ன செய்தார், பாதுகாத்துக் கொண்டார்.
அது ஏன் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பிழைத்திருக்கும் படிக்கும் இந்த உலக வாழ்க்கை முடிந்ததற்கு பின்பதாக ஒரு அழியாத ஒரு வாழ்க்கை உண்டு. அதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற நிச்சயத்தோடு கூட ஓடினபடியினாலே அவருடைய விசுவாசம் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நான் மீண்டும் பிழைத்துக் கொள்ளுவேன், அல்லது நான் தேவனுடைய ராஜ்யத்தில் அவரோடு கூட என்ன செய்வேன், இருப்பேன் என்ற ஒரு நிச்சயத்தோடு கூட வாழ்ந்த ஒரு அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை நாம பிழைக்கும்படிக்கு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே யோவான் ஒன்று பதினான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்த வார்த்தை மாம்சமாகி என்று எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? யோவான் சுவிசேஷம் ரொம்ப அருமையான ஒரு சுவிசேஷம். அதில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்ற அந்த வரிகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்த வார்த்தை மாம்சமாகி என்று நாம் பதினான்காம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். அப்போ தேவன் இந்த உலகத்திலே இயேசு பாலனாய் வெளிப்பட்ட நோக்கம் என்னவென்றால், உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் ரட்சித்துக் கொள்ளும்படியாய் அவர் வெளிப்பட்டார். ஆமென், ஹல்லேலூயா. எனவேதான் வேதம் சொல்கிறது, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். நாம் எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஆறை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட இன்னொரு பிரதான நோக்கம் என்னவென்றால், அங்கே எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கிறோம், பாவங்களை நீக்கும் பொருட்டாக தேவகுமாரன் இந்த பூமியிலே வெளிப்பட்டார். இன்றைக்கு நிறைய ஒரு தம்பி காலையிலே வந்து நம்முடைய நேரத்தில் ஒரு முக்கால் மணி நேரத்தை எடுத்துட்டார். நாம் காலையிலே ரொம்ப பிஸி இல்லையா? நான் நிறைய பிளான் வச்சு ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவர் வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். அவர் சொன்ன வார்த்தை, இறையியல் படித்து கொண்டிருக்கிறார், நல்ல ஒரு ஆவிக்குரிய இன்ஸ்டிடியூஷனில் படித்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், ஐயா நீங்கள் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை விட நல்ல ஆப்பு என்ன செய்கிறது இருக்கிறது என்று சொன்னார். நான் ஏற்கனவே இப்போ தான் ஒரு புதிய ஆப்பை கண்டுபிடிச்சு அதில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது மணிக்கணக்கு ஆகுது, அது அப்லோட் ஆகிறதுக்கு மணிக்கணக்கு ஆகுது. இது என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு. கடைசி அவர் சொன்னார், ஐயா பிரசங்கத்துக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே நெட்டில் என்ன செய்கிறது இருக்கிறது என்று சொன்னார். நான் சொன்ன தம்பி, நம்ம ஜோமணி ஆவியானவர் என்ன கொடுக்கிறாரோ அதான் சபைக்குள்ளே என்ன செய்யணும் போகணும். நிறைய பேர் எழுதி வச்சிருக்கிறான், நிறைய கமெண்ட்ரி. நான் ஒரு ப்ரொபோசல் வீட்டுக்கு போயிருந்தேன் சமீபத்தில், ஒரு பெரிய ஹால், அது ஃபுல்லாக எல்லாமே கமெண்ட்ரிஸ்.
நான் கேட்டேன், அவருக்கு அறுபத்தி அஞ்சு வயசாயிட்டு, அண்ணா இன்னும் இன்னுமா இதை நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை, தேவைப்பட்டா நான் என்ன செய்வேன் பார்ப்பேன். ஏன்னா அவர் உலகம் முழுவதும் பறந்து கொண்டு இருக்கிற ஒரு மனுஷன், இறையியல் படித்தவர், நிறைய கான்ஃபரன்ஸ் நிறைய மீட்டிங்னு போய்கிட்டே இருப்பார். அதனால் தேவைப்பட்டால் நான் அந்த கமெண்ட்ரி என்ன செய்வேன், பார்ப்பேன் என்று சொன்னார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ஒருவேளை இன்றைக்கு அநேகர் பேசுகின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தாழ்மை கோலம் கொண்டு ஏழைகளோடு கூட ஏழைகளாக தம்மை அடையாளப்படுத்தி அவர் வெளிப்பட்டார் என்ற அந்த வார்த்தை முதலாவது கிறிஸ்து என்னும் இரட்சகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நம்மை ரட்சிக்கும்படியாய், நம்மை ரட்சிக்கும்படியாய் இல்லையா? நம்மெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிறோம். எல்லாரும் இல்லை, சில சகோதரிகள் இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நாம போகிறோம். நான் எப்பவுமே கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஜனங்கள்ங்கிற வார்த்தையின் அடிப்படையில் தான் ப்ரீச்சிங்கே இருக்குது. வெளியூரில் உள்ளவங்களுக்கு ரொம்ப இருக்காது. அது எவாஞ்சலிக்கல் ப்ரீச்சிங். நீ இயேசுவை நம்பினா உனக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி, இல்லையா? நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நாம் போகிறோம், இயேசு பிறப்பின் பண்டிகையை நீண்ட ஆண்டுகளாக என்ன செய்கிறோம், ஆசரித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்னமும் பாவம்னா என்னவோ, இது கொலை செஞ்சாதான் பாவம், சிலர் ரொம்ப பாவம் செய்கிறாங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. நான் தனிமையில் இருக்கும்போது நான் ஆண்டவரோடு கூட இருக்க பழகி கொள்கிறேனா? விடுமுறை நாட்களில் இருக்கும்போது நான் கர்த்தரோடு கூட வேதத்தோடு கூட இருக்க பழகி கொள்கிறேனா? அல்லது சின்ன டிவைஸ் இருக்குது எல்லார்ட்டையும் இருக்குது இல்லையா? நான் காலையில் கூட ஒரு அம்மா இப்படியே இடுக்கிக்கிட்டு வண்டியில் வேகமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. அம்மா சொன்னாங்க, கீழே விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம கைபேசியில் பேசுறதுக்கு என்ன இல்லை, நேரம் இல்லை. ட்ராவல் பண்ணும்போது நம்ம நிறைய பேர் இப்படியே தான் என்ன செய்கிறாங்க, வச்சுக்கிட்டே என்ன செய்கிறாங்க, பேசிக்கிட்டே போகிறாங்க இல்லையா? ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சின்ன டிவைஸ் மூலமாக நாம் ஒருவேளை தனிமையாக இருக்கின்ற பொழுது தேவனோடு கூட இருக்க வேண்டிய நாம் ஒருவேளை எவ்விதமான காரியத்தை பார்க்கிறோம். சிலர் டிக்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க, சீரியல் சீரியல் பார்ப்பாங்க. முன்னாடிலாம் டிவி போட்டு தான் பார்க்கணும், இப்போ அப்படிலாம் இல்லை. ட்ராவல் பண்ணும்போது என்ன செய்யலாம், ஆமாம் இல்லையா? அந்த காரியத்தில் நாம் மெய்யாகவே அனுதின ஜீவியத்தில் இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்குள்ளே வந்தாரோ அந்த பாவிகளை ரட்சிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்ற வார்த்தையின்படி மெய்யாகவே நாம் ரட்சிப்பின் அனுபவத்தில் நிலைத்திருக்கிறோமா? அவர் வந்த நோக்கம் அவரோடு கூட நாம் இருக்க வேண்டும் இல்லையா? அந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் நாம் நிலைத்திருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். பொதுவாகவே எடுத்துக்கொண்டால் முன்னாடியெல்லாம் நாம் சீக்கிரம் தூங்கிடுவோம். செல்போன் வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரம் தூங்கிடுவோம், சீக்கிரம் எழுந்திருப்போம், சீக்கிரம் என்ன செய்வோம்? எழுந்திருப்போம். இப்போ எப்படி? இப்போ ரொம்ப நேரம் படுக்கிற கடைசி நிமிடம் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் தூக்கம் கண்ணை கட்டின பிறகு தான் என்ன செய்வோம்? அப்படியே படுத்துருவோம். ஆனால் எழும்புறது லேட் இல்லையா? ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து வந்த பிரதான நோக்கம் நம்மை ரட்சிப்பதற்காக, நம்முடைய பாவங்களை நீக்குவதற்காக. ஆனால் இயேசுவை நன்றாய் அறிந்திருக்கிற நாம் இன்னும் சில காரணத்திற்கு காரியத்திற்கு அடிமையா என்ன செய்கிறோம்? காணப்படுறோம் இல்லையா? அது எதுல அடிமையா இருக்கிறோம் உங்களுக்கு தான் என்ன செய்யும் தெரியும். உங்களை விட ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும். நம்ம அநேக நேரம் நினைக்கிறது என்னன்னா, நம்மளை யாரும் பார்க்கல, நம்மளை யாரும் பார்க்கல. ஆனா வேத வாக்கியங்கள் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் நோக்கமாயிருக்கிறது இல்லையா? எல்லாரையும் பார்க்கிறார், அவருக்கு மறைவானது ஒன்றும் அல்ல. அப்படின்றால் நான் ரட்சிப்பின் அனுபவத்தோடு கூட நான் இந்த பண்டிகையை என்ன செய்யணும்? ஆசரிக்க வேண்டும். இதுவரைக்கும் நிறைய ஆசரிச்சிருப்போம் இல்லையா? ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தோடு, பாவங்களற கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்தோடு கூட நாம் பண்டிகையை என்ன செய்யணுமா? ஆசரிக்க வேண்டும். இப்போ சமீபத்தில் நாளைய தினத்தில் ஆண்டவருடைய கிருபையினால ஒரு ஒன்பது அடல்ட், ஒரு சிறு பிள்ளை ஞானஸ்நானம் பெற போகிறாங்க. அவங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் ஃபேமிலியாக இந்த பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க வந்திருந்தாங்க. எப்படி நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எல்லாம் பாரம்பரியம் இல்லையா? அவர் சொன்னார், எனக்கு ஒரு விபத்து நடந்தது, ஆண்டவர் என்னோடு கூட என்ன செய்தார்? பேசினார். சில பாஸ்டர்மார் வந்தாங்க, சில ஆலோசனைகளை கொடுத்தாங்க. ஆனால் ஆண்டவர் என்னோடு கூட என்ன செய்தார்? பேசினார். எனவே நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், ஞானஸ்நானம் என்ன செய்யுங்கள், கொடுங்கள் என்று சொல்கிறார். மோகன் சி அண்ணன் ஒன்றும் கிறிஸ்தவர் அல்ல இல்லையா? அவர் பிற சமயத்தை சார்ந்தவர். ஆனால் இயேசு ஒரு அற்புதம் செய்தார். நடக்க முடியாமல் இருந்த பொழுது நடக்க பண்ணினார். அந்த இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு நற்செய்தியை சொல்லுகிறது மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவை என்ன செய்கிறார்? பிரதிபலிக்கிறார். அப்படின்றால் இயேசு இந்த உலகத்தில் வந்த நோக்கம் நமக்குள்ளே நிறைவேறும்படியாய் நாம் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு அனுபவம் நம்மிடத்தில் என்ன செய்யணுமா? அதிகமாய் இருக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் இன்னொரு காரியத்தை பார்க்கின்ற பொழுது ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாமா? ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
ம்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதிமுதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். கண்களின் இச்சை, பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? நான் எதை பார்க்கிறேன், எதற்காக பார்க்கிறேன், எப்படி பார்க்கிறேன் என்ற கேள்விகள் நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். ஆனால் வேதம் இங்கே என்ன கொடுக்குதுன்னா, இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நோக்கம் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் இல்லையா? பிசாசின் கிரியைகள் நமக்கு சொல்ல வேண்டியதில்லை இல்லையா? எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே என்ன செய்யும் தெரியும். அதனால இந்த வசனம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். அப்படி என்றால் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை மெய்யாகவே நம்முடைய இருதயத்திலே ஏற்றுக்கொண்டிருப்போமே என்றால் நம்முடைய செய்கைகள் எல்லாம், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவரை பிரதிபலிக்கிற ஒரு செயல்பாடாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் அநியாயம் செய்கிறவன் இன்னும் மகிமை மேல் மகிமை என்றெல்லாம் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்போ ஒருவேளை பிசாசானவன் ரொம்ப தந்திரம் உள்ளவன், பிசாசானவன் ரொம்ப தந்திரம் உள்ளவன். அதனாலதான் முதல் குடும்பத்தில் போய் பேசினான். அன்னைக்கு அந்த தம்பி என்கிட்ட வரும்போது ஒரு ஏழு செர்மன் எழுதிட்டு வந்திருந்தார். கொஞ்சம் பாருங்கய்யா அப்படின்னு சொன்னார். ஒரு செர்மனை தான் பார்த்தேன், அதைத்தான் எழுதியிருக்கிறார். ஆனால் என்னுடைய உள்ளம் டக்கு டக்குன்னு சொல்லிச்சு, இவர் நெட்டிலிருந்து எடுத்து என்ன செய்திருக்கிறார், எழுதியிருக்கிறார் அப்படின்னு என் உள்ளம் எனக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சரி, எப்படியோ அது நல்லா இருக்கு. அதில் இந்த ஆதாம் ஏவாளை குறித்து எழுதியிருக்கிறார். ஆண்டவர் ஒரு பிரதான நோக்கத்தோடு கூட உண்டு பண்ணினார், பண்படுத்தவும் பாதுகாக்கவும் என்று சொல்லி அவரை உண்டாக்கினார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நல்ல ஒரு தோட்டத்தில் வைத்திருந்தார், நல்ல ஒரு தோட்டத்தில் வைத்திருந்தார். ஆனால் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தது இல்லையா? அப்போ பிசாசின் கிரியை என்னன்னா வஞ்சிக்கிறது தான் இல்லையா? எதையாவது நமக்கு காட்டி வஞ்சித்து போடுகிற சம்பவங்களை நாம் இந்த உலகத்தில் நிறைய என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். வஞ்சித்து போடுகிற சம்பவங்கள் இல்லையா? ஒருவேளை அதான் நிறைய காரியங்கள் நாம் அறியாமலே பிசாசினுடைய அந்த கிரியையினாலே நாம் அதற்குள்ளாக என்ன செய்கிறோம், அந்த டிராப்புக்குள்ளாக தள்ளப்பட்டு விடுகிறோம். நம்மில் அநேகர் அதை எண்ணுவதில்லை. ஆனால் இயேசுவானவர் இந்த உலகத்திற்குள்ளே வந்த நோக்கம் என்னவென்றால் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் என்ன செய்தாராம், வெளிப்பட்டார் இல்லையா? பிசாசானவன் இயேசுவை சோதித்தான், யோபுவை சோதித்தான் அப்படி வேதத்தில் இருக்கு இல்லையா? இயேசுவை உப்பரிகையில் கொண்டு போய் நிறுத்தி நீர் என்னை தாழ வணங்கிக் கொள்ளுங்க, உலகம் முழுவதும் உமக்கு கொடுப்பேன் என்றெல்லாம் சொன்னான். இதெல்லாம் வஞ்சிக்கிற வார்த்தைகள். ஆனால் ஆண்டவர் சாத்தானை அல்லது பிசாசை வார்த்தையினாலே என்ன செய்தார், வென்றார். அல்லேலூயா. அப்போ வசனம் நல்லா என்ன செஞ்சிருக்கணும், தெரிந்திருக்கணும். வசனம் தெரிஞ்சிருந்தா தான் வார்த்தையினால என்ன முடியும்? வெல்ல முடியும், வெல்ல முடியும் இல்லையா? அப்போ அந்த உலக வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவுக்காக ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையாய் காணப்பட வேண்டுமே என்றால், பிசாசின் கிரியைகள் நம்மை தொடாதபடிக்கு, நம்மை அண்டி விடாதபடிக்கு அழிக்கப்பட வேண்டுமே என்றால், நாம் மெய்யாகவே இயேசுவை தம்முடைய சொந்த இரட்சகராக நம்முடைய உள்ளங்களிலே அவரை ஏற்றுக்கொண்டிருப்போமே என்றால் அவருடைய சத்தம் நமக்கு என்ன செய்யும்? கேட்கப்படும். நாம் பிசாசினுடைய செயல்பாடுகளை எல்லாவற்றையும் என்ன செய்வோம்? வெறுத்து விடுவோம். ஒருவேளை கடைசியாக நாம் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். யாருக்காக? உங்களுக்காக. யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக, இந்த உலகத்திற்காக கடைசி காலத்திலே வெளிப்பட்டார். ஒருவேளை உங்களுக்காக என்று நாம் சொல்லுகின்ற பொழுது அநேகர் பலவீனங்களோடு கூட வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை எங்களுடைய சபை எடுத்துக்கிட்டா ஒரு நான்கு பேர் ரொம்ப பலவீனமாக என்ன செய்கிறாங்க? இருக்கிறாங்க. நாங்கள் அறிந்தவர்கள். இன்னும் அறியாத நிறைய பேர் என்ன செய்வாங்க? இருப்பார்கள். மனதளவில் மன அழுத்தத்தோடு கூட வாழ்கிற ஒரு பெரிய கூட்டம் என்ன செய்கிறது? காணப்படுகிறது இல்லையா? அப்போ நம்முடைய பலவீனங்களை நீக்கி போடும்படியாய் ஆண்டவர் இந்த உலகத்தில் என்ன செய்தாரா? வெளிப்பட்டாரா? ஆமென், அல்லேலூயா. ஒரு மனிதன் பலவீனத்தோடு கூட வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. ஆண்டவர் ஒரு விசை சொன்னபோது எனக்கு சித்தம் உண்டு, சித்தம் சுத்தமாக என்று சொன்னார். இவர்கள் எல்லாரும் நன்றாய் இருப்பதே ஆண்டவருடைய விருப்பம். எனவே நமக்குள்ளே காணப்படுகிற பலவீனங்களை நீக்கும் பொருட்டாக இந்த தேவகுமாரன் வெளிப்பட்டார். அது மாத்திரமல்ல, அப்படி நாம் ஆண்டவரை விசுவாசிக்கின்ற பொழுது நமக்குள்ளே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படியாக தேவகுமாரன் வெளிப்பட்டார். அது மாத்திரமல்ல, நம்முடைய கண்களிலிருந்து வழிகிற கண்ணீரை துடைப்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் என்ன செய்தாரா? வந்தார். வேதம் சொல்லுகிறது, நான் கவலைப்படுகின்ற பொழுது, நான் கஷ்டப்படுகின்ற பொழுது அவர் எனக்கு உதவி செய்யும்படியாய், என்னை பலப்படுத்தும்படியாய், எனக்குள்ளே அற்புதம் செய்யும்படியாய் அவர் இந்த உலகத்திற்குள்ளே வந்து வெளிப்பட்டார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆகார் கண்ணீரோடு கூட இருந்த பொழுது, என்னை காண்கிறவரை நான் கண்டேன் என்று சொல்லி, நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னார். ஒருவேளை நாம் மிகுந்த கவலையோடு வருத்தத்தோடு கூட இருக்கின்ற பொழுது நம்முடைய சோர்வுகள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீக்கும்படியாய் இயேசுபாலன் இந்த உலகத்திற்குள்ளே வந்தார். எனவேதான் அவர்கள் மேய்ப்பரை பார்த்து தேவதூதர்கள் சொன்னபோது பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். ஆமென்.
சிலர் பயத்தோடு கூட வாழலாம், சிலர் என்ன நடக்குமோ என்று சொல்லி எண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நம்மை வாழ வைப்பதற்காக, நமக்குள்ளே உள்ள பலவீனங்களை எடுத்து போடுவதற்காக, நமக்குள்ளே காணப்படுகிற குறைவுகளை எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணும்படியாய், நம்முடைய கண்ணீர் வழிகின்ற கண்ணீரை துடைக்கும்படியாய், இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை அற்புதத்தை செய்யும்படியாய் தேவகுமாரனாக இந்த உலகத்திற்குள்ளே என்ன செய்தாராம்? வெளிப்பட்டார். ஒரே ஒரு கேள்வி, மெய்யாகவே இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? நம்மள தெரியும், நமக்கு அநேகர் பாரம்பரியமாக இருக்கும் இல்லையா? சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் தீவிரமாய் ஓடுகிறார்கள், தீவிரமாய் இயேசுவுக்காக ஓடுகிறார். தம்பி மர்காசியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒருவேளை திருவள்ளுவர் காலனியில் ஆராதனை மாலை இல்லாமல் இருக்கும். ஆனால் எப்பொழுது அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார்களோ அப்பொழுது தினம் தினம் இயேசுவுக்காக என்ன செய்கிறார்கள்? ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்படியோ ஒரு கூட்டம் ஜனங்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு என்ன செய்யணும்? ஆராதனை நடத்த வேண்டும். இது ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு காரியம். உதாரணம் சொல்றேன் இல்லையா? ஆனால் அநேகர் அப்படி இல்லை, அநேகர் அப்படி இல்லை. எனவே நாம் மெய்யாகவே ஒரு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை கொண்டாட போகிறோம். நாம் மெய்யாகவே உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவை பாவத்திலிருந்து மீட்டு மீட்கும் பொருளாய் தம்மையே இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்த இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த ஆராதனைகளிலே நாம் பங்கு பெறுவோமே என்றால் மிகவும் சிறப்பான காரியமாய் காணப்படும். ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்த நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள். கிறிஸ்து உங்களுக்குள்ளே பிறக்கின்ற பொழுது கிறிஸ்துவின் அன்பை வாழ்கின்ற சமுதாயத்திலே வெளிப்படுத்துகிறீர்கள். அநேகர் இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன செய்வார்கள்? காண்பார்கள். எனவே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்ட நோக்கம் என்னவென்றால் பாவத்தை நீக்குவதற்காக, நம்முடைய பலவீனங்களை எடுத்து போடுவதற்காக, நம்மை நித்திய ராஜ்யத்தில் சேர்ப்பதற்காக ஆண்டவர் இயேசு பாலனாக இந்த உலகத்திலே வந்தார். அவரை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவருக்கு நாம் உண்மையாய் ஆராதனை செய்வோம். ஆண்டவர் இந்த பண்டிகை நாட்களிலே உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்கள் விருப்பங்களையும் அதிகமாய் நிறைவேற்றி கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.